சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு மிகவும் பிடித்தமான உறவு இன்று இரவுக்குள் நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு சந்தோஷ செய்தியை உன்னிடம் சொல்லப் போகிறார். அந்த செய்தியை கேட்டு உன் மனம் குளிரப் போகிறது. நீ வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் அந்த சந்தோஷ செய்தி உன் செவிகளில் கேட்கும். இன்று உன் வாழ்க்கையில் நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் உறுதியாக நடத்தி கொடுப்பேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை உனக்கு நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ மனதார நேசித்த உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவு உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லப் போகிறார். அவர் மனம் அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் சொல்லப் போகிறார். அதை கேட்டு உன் மனம் குளிரப் போகிறது. எந்த செய்தி உன் துணையிடம் இருந்து வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த செய்தி இன்று இரவு அவர் உன்னை அழைத்துச் செல்வார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அதை உறுதியாக உன்னிடம் வந்து சேர்ப்பேன். எப்பொழுதும் பொறுமையாக இரு, கவலை கொள்ளாதே. எதுவும் கிடைக்காது என்ற மனநிலைக்கு நீ ஒரு நாளும் வர வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. உன்னை எந்த துன்பமும் சூழாமல் பாதுகாத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை நிலையாக வழங்குவேன். நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அதை செய்து கொடுப்பது உன் சாயப்பாவாகிய என்னுடைய கடமை. என்னை நம்பிய யாரையும் நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய உறுதியான நம்பிக்கையை, உன்னுடைய மனதிடமும் உனக்கு வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நான் இருக்கின்றேன். நீ ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருகின்றேன். உன் சாயப்பா எதை செய்தாலும் அதில் நன்மை இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது படும் இன்னல்களை எல்லாம் நீக்கி நிலையாக உன்னை வந்து சேரும். நீ நேசிக்கும் உறவை நீ கைப்பிடிக்க வேண்டும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.